இப்போ இங்கே பாருங்கள், வர்க்கம்னா என்ன சொல்லியிருந்தோம்? ஒரே வரிசையும் இந்த வரிசையும் ஒரே எண்ணிக்கையிலான எண்ணிக்கையில் மணிகள் இருந்ததுன்னா அதை நம்ம வர்க்கம்னு சொன்னோம். இப்போ ஒன்று இருக்குது, அடுத்து ரெண்டுக்கு ரெண்டு இருக்குது, மூணுக்கு மூணு, நாலுக்கு நாலு, அஞ்சுக்கு அஞ்சு. ஒவ்வொரு வரிசையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வரிசையில் உள்ளது மேலே உள்ளது, அப்போ ரெண்டுமே எப்படி இருக்கு? ஒரே எண்ணிக்கையில் இருந்தால் அதை வர்க்கம்னு சொன்னோம், சதுர எண்கள்னு சொல்லுவோம். இப்போ ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு மூணு ஒம்பது, நன்னாங்க பதினாறு, ஐயஞ்சு இருபத்தஞ்சுன்னு போட்டோம். இப்போ உங்களுக்கு மணி கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் அடுக்குங்க, இது வர்க்கம் என்ன இல்லையான்னு இப்போ சொல்லுவோம். இப்போ எத்தனை இருக்குது வரிசையில்? இந்த வரிசையில் எத்தனை வச்சுருக்கீங்க?
ஏழு
இந்த வரிசையில்
ஏழு ஏழு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு.
இந்த இந்த நீட்டில் அப்போ அஞ்சுக்கு அஞ்சுக்கு முதல்ல எத்தனை? இருபத்தஞ்சு வச்சுட்டீங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது ஆறுக்கு ஆறு வருதான்னு பார்த்தீங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இந்த வரிசையில் ஏன் ஏழு வச்சிங்க?
ஆ வருது சார்.
ஆறு வைங்க பார்ப்போம். இங்கே ஒரு மணி எக்ஸ்ட்ரா வைங்க இந்த வரிசையில். ம் ஆறு வச்சு அதுக்கு நேர் பண்ணுங்க பார்ப்போம், வருதான்னு பார்ப்போம். செக் பண்ணுங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு எத்தனை மணிகள் இருக்குது?
முப்பத்தாறு இருக்கு சார்.
ஒன்று மூணு ரெண்டு அஞ்சு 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 வருஷம் முடிஞ்ச உடனே பேலன்ஸ் இருக்கிறதா ஆறாவது வரிசையை உருவாக்கியிருக்கணும்.
இதுல சார் அஞ்சு இருக்கு
இங்கேயும் ஒன்று அதிகரித்தா அங்கேயும் ஒன்று அதிகரிச்சிருக்கணும். அதிகரிங்க பார்ப்போம். இப்போ அஞ்சுக்கு அஞ்சு முடிஞ்சிட்டு கரெக்டாக ஆ அங்கே ஆறு வச்சு இந்த பேலன்ஸ் இருக்கிற மணியெல்லாம் அங்கே கொண்டு வந்து வைங்க. கரெக்டாக வருதான்னு பார்ப்போம். உங்களுக்கு மொத்தம் எத்தனை மணி இருக்குன்னு என்ன சொல்லுங்கள் கௌதமி.
இது எல்லாமே வா.
ம் டோட்டலாக
சார். கரெக்டா இருக்கு
ம் வரிசை இப்போ ஆறுக்கு ஆறு கரெக்டாக இருக்கா? எத்தனை மணி மொத்தம் உனக்கு கொடுத்துருக்கேன்னு பாரு.
சார். முப்பத்தாறு கொடுத்தீங்க.
முப்பத்தாறுனா ஆறுக்கு ஆறு கரெக்டாக வருதா?
வருது.
சதுர எண் வந்துட்டு. உனக்கு எத்தனை கொடுத்த மொத்தம்? எத்தனை மணி கொடுத்தேன் என்னங்க?
அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபது.
அது ஈஸி. இப்போ இங்கே பாருங்கள், ஓர் ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு மூ மூணு ஒம்பது நன்னாங்க பதினாறு ஐயஞ்சு இருபத்தஞ்சு. நம்ம ஈஸியாக வாய்ப்பாடு சொல்லிட்டு போயிடலாம். மணியை கொடுத்து எடுக்க சொன்னால் என்ன பிரச்சனை வருது? இந்த வரிசை நேராக இருக்கான்னு நம்ம ச பார்க்கறது கஷ்டமாக இருக்கும். இப்போ உங்களுடைய நோட்டு எல்லாரும் எடுத்துங்க எல்லாரும். இப்போ கவனிங்க, உங்களுக்கு இந்த மணியை கொடுத்து எடுக்கிறதுக்கு பதிலாக புள்ளி வைக்க சொல்லியிருக்கிறேன். இப்போ உங்களுக்கு நான் கொடுத்துருக்க நம்பர் எத்தனை? பதினொன்றுக்கு பதினொன்று இந்த நாலு பேர். நீங்கள் பத்துக்கு பத்து, இங்கே ஒன்பதுக்கு ஒன்பது, நீங்கள் எட்டுக்கு எட்டு. புள்ளி கண்ணுக்கு தெரியுதா? கூட குறைச்ச போயிட்ட போது கரெக்டாக வைங்க.
நாற்பத்தொம்போது புள்ளி இருக்கு சார்.
Very good. எத்தனைக்கு எத்தனை உங்களுக்கு சொன்னோம்?
சார்.